Hi friends, welcome to NextDay 360. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சிம்பிள் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். மூக்கடைப்பை நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல ஒரு 2 மினிட்ஸில் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸ் தான். இதுக்கு எந்தவித மாத்திரை மருந்தும் தேவையில்லை, பிறரோட ஹெல்ப் தேவையில்லை. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களால் இந்த மூக்கடைப்பு வந்து போக்க முடியும். அதுக்கு நீங்களே போதும். டாக்டர் மேண்டில் அப்படின்றவர் சொல்லி கொடுத்த இந்த ட்ரிக்ஸ் தான். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இந்த ட்ரிக்ஸை பற்றி யாரும் ஷேர் பண்ணலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போது இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கலாம், ஸ்கூலில் இருக்கலாம், ட்ராவலில் இருக்கலாம், எந்த பிளேஸில் இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த 2 விரல் இருக்கு இல்லையா, இந்த 2 விரலை வச்சு காற்றை உள்ளே இழுத்துக்கிட்டே, மூக்கடைப்பு ஹெவியாக இருக்கும், காற்று மேலே இழுக்க முடியாது, இருந்தாலும் நீங்கள் காற்றை மேலே இழுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இந்த 2 விரலை வச்சு இந்த மூக்கினுடைய நுனிப்பகுதியை நீங்கள் இப்படி விட்டு விட்டு அமுக்கணும். எடுத்து எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணணும். எத்தனை தடவைனா ஒரு 40 to 50 times வந்து நீங்கள் பண்ணணும். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டைம்லேயே ஒரு சிலருக்கு மூக்கு அடைச்சிருக்கிறது வந்து ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா தலையை ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் இப்படி தூக்கிட்டு திரும்ப இப்படி வச்சுட்டு திரும்ப இதே விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது தடவை நீங்கள் காற்றை உள்ளே இழுத்துட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரிலீஃப் பண்ணும்போது மூக்கடைப்பு வந்து ரிலீஃப் ஆயிரும். இது நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு மூக்கடைப்பை ரிலீஃப் பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் அப்போதைக்கு மூக்கடைப்புலேருந்து உங்களால் முழுவதுமாக வெளிவர முடியும். ஸோ மூக்கடைப்பு உங்களுக்கு எப்போல்லாம் பிரச்சனை கொடுக்குதோ, கையில் மெடிசன்ஸ் இல்லை அப்படின்னு கவலைப்பட வேணாம். இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.